மரத்தில் அடித்து இறங்கினால் தனது ஆணி, மனிதனை ஏற்றிவிட்டால் தனது ஏணி, கடலை கிழித்து சென்றால் தனது தோணி, கிரிக்கெட்டில் சிக்ஸர் அடித்ததான் நம்ம தல டோனி. இப்படி அடித்து கிழித்து துன்புறுத்துவதான் பெற்றோர்களின் பணி. அதை தவறென்று சொல்வது இந்த கிஷோரின் பாணி. காலையில எஞ்சா சிலம்பு கட்டா கிளாஸ், அப்புறமேட்டு வீடு, வீடு முஞ்சா ஸ்கூல், ஸ்கூல் முஞ்சா ஹிந்தி டியூஷன், ஹிந்தி டியூஷன் முஞ்சா இங்கிலீஷ் டியூஷன், இங்கிலீஷ் டியூஷன் முஞ்சா மேக்ஸ் டியூஷன், மேக்ஸ் டியூஷன் முஞ்சா சயின்ஸ் டியூஷன். இப்படி நாங்க தினமும் தூங்கிறதுக்கு பத்து மணி ஆயிடுது சார். இப்படி கஷ்டப்பட்டு படிச்சு தொண்ணூத்தெட்டு மார்க் வாங்கிட்டு வந்து எங்க அப்பா அம்மாட்ட காமிச்சா, பக்கத்து வீட்டு பையன் நூறு மார்க் எடுத்திருக்கானே, எங்கடா போச்சு ரெண்டு மார்க்குன்னு தலையில நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு கொட்டி என்னை குள்ளமாக்கிட்டாங்க சார்.
தம்பி சொல்ற மாதிரி வீட்டில் மார்க் எடுக்கலைன்னா டார்ச்சர் பண்றாங்க சார். சரி ஸ்கூலுக்காவது போனா அங்கேயும் மார்க் எடுக்கல மார்க் எடுக்கல மார்க் எடுக்கலன்னு டார்ச்சர் பண்றாங்க சார். ஆனா ஒண்ணு சார், ஆசிரியர்கிட்ட மாட்டி முழிக்கிறதுக்கு எங்களுக்கே இந்த நிலைமைனா பேராசிரியர்கிட்ட மாட்டி முழிக்கிற இந்த அக்கா.
நல்ல வேளை நான் அந்த மாதிரிலாம் மாட்டல. காலேஜ் போன வேகத்திலே திரும்பி ஓடியான்ட்டேன்.
வடி வடி தமிழ்நாட்டு திருமகளே, என் அம்மாவோட மருமகளே, லவ் பண்ற மாதிரி பாப்பீங்களாமா, லவ் பண்ற மாதிரி பேசுவீங்களாமா? அப்புறம் கேட்டா எங்க அம்மாவுக்கு பிடிக்கல, எங்க ஆட்டுக்குட்டிக்கு பிடிக்கலன்னுவீங்களாமா? சார் ஒரே ஒருத்தர் தான் பார்த்தேன், மனசுல ஆணி அடிச்ச மாதிரி பஞ்சிச்சு. ஆனா எங்க ஸ்கூல் புக்ல இருக்க இங்கிலீஷ் ரைம்ஸும் தமிழ் இலக்கணமும் மனசுல பதிவே மாட்டேங்குது சார். என் தம்பியை சும்மாவே சொல்லக்கூடாது. என்னை சீண்டி விட்டு எங்க அம்மாட்ட அடி வாங்க வைக்கிறதுல அவன மாதிரி யாராலும் இருக்க முடியாது. ஒரு நாள் சிவ சிவான்னு உட்கார்ந்துருந்தேன். கிட்ட வந்து சிங்கத்தை காட்டுல பார்த்திருப்பேன், நேர்ல பார்த்திருப்பேன், கூல அடைச்சு வச்சிருக்கிறத பார்த்திருப்பேன், ஓ கண்ணு முன்னாடி வெறித்தனமா நடக்கிறத பாத்திருக்கியா பாத்திருக்கியா பாத்திருக்கியா? ஓங்கி அடிச்சா ஒன்னன்ற வெயிட்டு, பாஞ்சு அடிச்சா பத்தன்ற வெயிட்டு கண்ணத்துல அவன் விட்டு போயிட்டான் சார். சார் நான் அண்ணன் சும்மா இருப்பனா? உன்ன நான் சொன்னேன், நீ பொறுக்கி நான் கேடு கட்ட பொறுக்கி, நீ மாசு நானா பக்கா மாஸ், பில்லி சூனியம் காத்து கருப்பு, இந்த அகோபச்ச ஆக்களோட முழு ஒட்டம்டா இது. மொட்டை கிஷோர் கெட்ட கிஷோர் முதுகுல குத்துறேன் சார்.
ஏன் நேரம் அந்த நேரம் மட்டும் எங்க அம்மா வந்து, ஏழை கிஷோரே பெரிய பையனை அடிக்கிறியே, சின்ன பையனை போய் அடிக்கிறேன்னு என்னைய பிடிச்சி திட்டுறாங்க.